நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே. சுவாமியே சரணமையப்பா. கமெண்ட் பண்ணுங்க. லைவில் இருக்கும் நண்பர்கள் யாராவது ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிஹரீஸ்வரம். ஹாய் வணக்கம் ஃப்ரெண்டு, how are you? நான் கரூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? மோகன், நான் கோவில்பட்டிங்க. லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். Thank you மோகன், நன்றி. நீங்கள் எந்த ஊர்? ஆமாம், கரூர் சொன்னீங்கல்ல, கரூரில் எந்த இடத்துல இருக்கீங்க? நான் கோவில்பட்டிங்க. கரூர் வையாபுரி நகரா? சூப்பருங்க. சாப்பிட்டீங்களா? ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிஹதீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அறிவிவித்தனம் நித்யநத்தனம். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? நல்லாயிருக்கோம் மோகன் சகோ. ஃப்ரெண்டு கரூர் வாங்க, ஃபேமிலியோட நிறைய கோவில் இருக்குது, நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். பலமான விருந்து போடுறவங்களுக்கு கண்டிப்பாக வரேங்க. ஓகே. லைவில் இருக்கும் நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சுவாமியே சரணமையப்பா. நான் கரூரில் ஆர்கானிக் ஷாப் மற்றும் சொந்தமாக ஃபைனான்ஸ் தொழில் பண்ணி கொண்டிருக்கிறேன். மாத வட்டி கம்மி தான் என்கிட்ட. அப்படியோ, ஃபைனான்ஸ் வச்சுருக்கீங்களா? ம், ஓகே மோகன் சகோ.
லைவில் இருக்கும் நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். மோகன் சகோ சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நான் கோவில்பட்டி வருவேன் அடிக்கடி. அப்படியே வந்திருக்கீங்களா தூத்துக்குடி மாவட்டத்துக்கா? தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ.
ஐயப்பா
ஹலோ, சொல்லுங்க.
சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுமா?
ஆ, சொல்லுங்க.
ஆர்கானிக் ஷாப்பா? கண்டிப்பாக சொல்கிறேன் சகோ. எதுவும் வேணும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்கிறேன்.
ஆ, ஓகே. ம். ம்.
மாமா காஃபி எதுவும் போடவா? காஃபி போடவா? பால் மட்டும் வாங்கிட்டாங்களா? இப்போ பார்த்தியா, நேரம் தாத்தா கடை இருக்காது. நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வணக்கம். நிஜமாமே மோகன் சகோ வந்து கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே உள்ளது, உங்களுக்கு அனுப்பி விட்றேன். Thank you சகோ. ஏதாவது தேவைன்னா நான் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்கிறேன். இப்போ ஒரு ஃபோன் வந்தது மாமா. ஆ ஆஃபர் ரொம்ப டல்லாக இருக்கோ? சரி, உங்களுக்கு நல்லது தானே. இன்னைக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல நீங்கள். மயில் போல பொண்ணு ஒன்று, கிளி போல பேச்சு ஒன்று, மயில் போல பொண்ணு ஒன்று, கிளி போல பேச்சு ஒன்று, குயில் போல பாட்டு ஒன்று ஆஹா. ஜீவா ஹாய். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கமெண்ட் பண்ணுங்க.
யாரையுமே காணோம். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வணக்கம், வாங்க பேசுவோம். புது நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா வாங்க. சிவானா யாராவது இருக்கீங்களா? புத்தம்புது மலரே என் ஆசை சொல்லவா. டிஎஸ்கே ஹாய்ப்பா. ஹாய் டிஎஸ்கே, வணக்கம். லைக்கு thank you. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாயா? டிஎஸ்கே இருக்கீங்களா?
ஹாய் அட்மின், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? அஜய், நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இது என்ன இன்னொரு அட்மின் வணக்கம். அதுவா? அது என் வீட்டுக்காரரு. அஜய், அது என் வீட்டுக்காரரு. நீங்க என்ன பண்றீங்க? செல்லம். சூப்பரு. ஆ, நல்லா இருக்கா? சொல்லுங்க மாமா குட்டி. அஜய் சொல்லுங்க, என்ன பண்றீங்க? மாமோய் ஜீவா, நான் ஜீவா இல்ல முருகா. அட்மின், நான் உங்களை எப்படி சொல்லி கூப்பிட்டா? மாமா குட்டி. அது என்ன குட்டியாவா இருக்குது? சும்மா விளையாடு சொன்னேன் ஏதோ ஒரு படத்துல. சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி அப்படின்னு வரும்ல, அது மாதிரி. செல்லம்மா அதெல்லாம் வீட்டில் தான் வச்சுக்கணும். அஜய், எனக்கு ஒரு கோவம் வருது. மாமா குட்டியா? மாமா குட்டி. எங்க அந்த பிள்ளைய காணோம்? அஜய். அஜய். இட்லி. இந்த ஜீவா வேற யாரோ மாதிரி எனக்கு தெரியுது. இட்லியா? அட்மினா? அட்மினுக்கு அப்படி போட்டீங்களா? சரி சரி. ம். ம். ஐயோ, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். இது யாரு அட்மின்? உண்மையை சொல்லுங்க. நான் தான், நான் தான், நான் தான், நான் தான் அஜய், நான் தான். சும்மா விளாட்டுக்கு. மாமா வீட்டில் தான் இருக்காங்க, தூங்குறாங்க. நான் அவர் செல்லு எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
ஐயோ ஐயோ, அப்படியாவது எங்கள் மாமாவுக்கு பயப்படுதீங்களான்னு பார்க்குறேன். மாமா காஃபி வேணுமா டீ வேணுமா? Coffee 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 வாங்க.
கிளம்புறோம், ஒன்றும் வேண்டாம்.
பால் மட்டும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா போட்டு தருவோம்ல.
இல்லை போங்க நீ.
20 பேர் வெளியே நின்று வெட்டி பார்க்குறீங்க, வேடிக்கை தான் பார்க்குறீங்க. போகும்போது சம்பளம் எதுவும் கொடுப்பீங்களா அட்மின் அந்த வாட்ச்மேனுக்கு? ஓ, நான் கொடுக்கணுமா? சரிங்க அஜய், கொடுத்துருவோம். சரி அஜய், நான் லைவ் வேணால் முடிக்கிறேன், நைட்டுக்கு வேணால் போகிறேன். ஆமாம் அட்மின், வாட்ச்மேன் வேலை பார்க்கறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஓ, இது இந்த வேலை வேறு பார்த்துருக்கீங்களா? சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. சரி, நான் வேணா ஒரு 5 நிமிஷம் போட்டு துணியை மிஷினில் போட்டு வரேன். நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. அந்த லூஸ் வந்துச்சா இதை மட்டும். ஆமாம், யார மித்தோ தானே கேட்க. வரட்டும், சொல்லித்தரேன். அதுவே பெரிய ஃப்ராடா? ஏன் வர போகுது பாரு. அது லூஸ் இல்லை, லூஸ் மாதிரி நடிக்கும் தான் தெரியல. ஆனால் அது கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணுமா? ஏன் போகிற போக்கில் நம்மளை கோத்து விட்டு போயிடும். என்ன ஒரு மரியாதை, அண்ணி மேல அவ்வளோ மரியாதையா? ம், அண்ணி அப்படிலாம் சொல்லலாமா?
அது அண்ணி இல்லை, எனக்கு வச்ச பில்லி சூனியம் அஜய். ம்.